அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்துட்டேன். எப்படி இப்படி சாமிஜி அப்பப்போ ஒரு முக்கியமான தகவலை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களே எப்படி அப்படின்னு. மீனராசி அன்பு சகோதரனே சகோதரியே, ஒன்றை சொல்கிறேன் கேட்டுக்குங்க. இன்னைக்கு இருக்கிற மனசு நாளைக்கு இருக்குமா? இதுக்கு காரணம் என்ன? தினமும் சந்திர பகவான் மாறிக்கிட்டே இருப்பார். அதனால தான் சொல்கிறோம், சந்திராஷ்டமம் வரும்போது நீ முக்கியமான வேலைகளை செய்யாத, நீ அமைதியாக இருன்னு ஏன் சொல்கிறோம்? ஏன்னா அன்னைக்கு நம்மளுடைய செயல்பாடு தெளிவாக இருக்காது. சந்திரனுடைய ஆற்றல் நம்ம உடம்புல இருக்காது. அதனால தான் அதை நம்ம சொல்கிறோம். அப்போ தினமும் மாறுகின்ற சந்திரனுக்கு தினமும் ஒரு புத்தி நமக்கு மாறுதே, மாதா மாதம் மாறுகின்ற சூரிய பகவானோட தன்மை எப்படி இருக்கும்? இந்த மாதம் ஒரு நிலையில் இருந்தால் அடுத்த மாதம் இதே நிலை இருக்குமா? அந்த தன்மை மாறிடும். அதனால தான் அடிக்கடி உங்களுக்கு சிறப்பு தகவல்களை, முக்கியமான செய்திகளை கொண்டு வரேன். இப்போ புரியுதுங்களா? மீனராசி அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, எந்த வகையிலும் என்னைய ஃபாலோ பண்ணக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் சங்கடம் வந்துடக்கூடாது, ஒரு சறுக்கல்கள் வந்துடக்கூடாது. நீங்கள் எதுலையும் வெற்றி பெறணும். ஒரு கிரகத்தால் ஒரு சங்கடம் வருதுன்னா உங்களை முன்கூட்டியே அலாட் பண்ணுறது என்னோட வேலையாக இருக்கும். அப்போ அன்பு சகோதரனே சகோதரியே, கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை, சில விஷயங்களை சரியான முறையில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றி கிடைக்கும். அப்போ இந்த கிரக மாற்றம், இப்போ சூரியன் மாறி இருக்கார். இந்த ஒரு மாதம் பூரா ஒரு ராசிக்குள்ளே இருப்பார். சூரியன், புதன், செவ்வாயெல்லாம் ஒன்று சேர்ந்து கூட்டம் கூடி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மீன ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டால், இரும்பு தொழில், லாரி தொழில், டிராவல் பிஸ்னஸ் செய்கிறவா, வியாபாரம் செய்கிறவா, வியாபாரம் எதுவாக இருந்தாலும் பழத்திலிருந்து சின்ன நவதானியத்திலிருந்து துணி வகையிலிருந்து ஜவுளிக்கடையிலிருந்து வியாபாரம் செய்கிறவா மீன ராசியில் இருந்தால் நூறு சதவீத முன்னேற்றம் இந்த நேரத்தில் உண்டு. குடும்பத்துக்குள்ள சந்தோஷ சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக உண்டு. பிள்ளைங்க வேண்டிய வேண்டிய விரும்பிய பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்துருவீங்க. பிள்ளைங்க விருப்பம் போல வாழ்க்கை அமைய போகுது. மீனராசி அன்பு சொந்தங்கள் நடத்துகின்ற தொழிலில் பெருத்த லாபம் கிடைக்க போகுது. புது புது ஒப்பந்தம் கிடைக்க போகுது. அற்புதமாக இருக்கு. அப்போ தொழில் முன்னேறுகின்ற காலமாக இருக்கிறது. இந்த மனோநிலையும் இந்த தன்மையும் இந்த சூரிய பகவான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தரார்.
குரு வேற ரிஷபராசிக்குள்ளே இருக்கார். அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எது மாதிரியான ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு. அப்போ மீனராசி அன்பு சொந்தங்களே, இந்த நேரத்தில் உங்களுக்கு யாருக்கெல்லாம் வெற்றி கிடைக்க போகுது தெரியுமா? மீன ராசிக்குள்ளே இருந்து பெருங்குண்ட ஃபேக்ட்ரி வச்சவருக்கு கோடிக்கணக்கில் லாபம் வரப்போகுது. புது புது ஒப்பந்தம், ஏன் கவனமாக இருக்கணும். எந்த ஒப்பந்தத்தை நாம் பிடிச்சிக்கிடணும், எந்த ஒப்பந்தத்தை வேண்டான்னு அவாய்ட் பண்ணணும்னு கவனமாக இருக்கணும். அப்போ இந்த கவன காலம் எது மீனராசியை பொறுத்த வரைக்கும்? காலையில் ஆறு டு மத்தியானம் மூணு மணி வரைக்கும் அலர்ட்டாக இருந்தீங்கன்னா போதும், அதுக்கு மேலே வாய்ப்பு வராது. அப்போ இதில் வரக்கூடிய வாய்ப்புகளை கெட்டியாக டக்குன்னு பிடிச்சிக்கிடணும். பெருங்கொண்ட தொழில் செய்கிறவாளுக்கு புது புது ஒப்பந்தங்கள் வருவதற்கு காத்திருக்கிறது. சினிமா துறையில் இருக்கிற நபர்களுக்கு புது ஒப்பந்தம், புதிய படம் எடுக்கக்கூடியது, புதிய கதை அம்சங்கள் கொண்ட விஷயங்கள் வருவது, புது புது வாய்ப்புகள் கதவை தட்ட காத்திருக்கிறது. அப்போ கெட்டியாக பிடிச்சிக்கிடணும். அப்போ வியாபாரம் செய்கிறவங்களுக்கு புது புது பொருட்கள் உங்கள்கிட்ட வரும். அப்போ எந்த பொருளை நம்ம அவாய்ட் படுத்து பண்ணுறது, எந்த பொருளை நாம் வாங்கி வியாபாரம் பண்ணலாம், அப்போ அந்த இடத்துல நீங்கள் நிதானம் பண்ணணும். அப்போ புதுசாக ஒரு வாய்ப்பு வரும், அதை தொட்டுட்டீங்க அப்படின்னா பெரிய லெவலில் உயரத்துக்கு போடுவீங்க. அப்போ வியாபாரத்தில் வெற்றி. அரசு சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இடமாற்றம் உண்டு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த நேரத்தில் உண்டு. அந்த அளவுக்கு அமைப்பு இருக்கிறது. அப்போ சூரிய பகவானுடைய இந்த மாற்றமும் உங்களுக்கு மனதிலே ஒரு விதமான சந்தோஷத்தை தருகின்ற இடத்துல சூரிய பகவானுடைய ஆற்றல் வேலை செய்யும். அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த சூரியன் வேற ஒரு ராசிக்கு போகிற வரைக்கும் இதே மனநிலையில தான் மீன ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. மருத்துவம், அதாவது ஒரு கர்மாவை கழிக்கக்கூடிய தொழிலில் இருக்கிறவா, ம மருத்துவம், ஜோதிடத்துறை, ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்க, கோவில் தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுக்கெல்லாம் சிறப்பான லாபம். மனதில் நிம்மதி, மனதில் ஒரு சந்தோஷம், குடும்பத்தில் தடைப்பட்ட காரியங்களெல்லாம் தவிடுபொடியாக்கிட்டு சந்தோஷ சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற காலமாக இருக்கிறது. அதான் நீங்கள் கவனத்தில் இருக்கு. அப்போ மீனராசி அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிடணும். கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு புது புது நட்புகள் உருவாக போகிறது, வண்டி வாகனம் கிடைக்க போகிறது. அதே நேரத்தில் வேலைக்கு யாராவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, அரசு சார்ந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். அப்போ நல்ல ஒரு முன்னேறுகின்ற காலமாக இருக்குது. அப்போ உங்களுடைய முயற்சி நீங்கள் வச்சீங்க அப்படின்னா அந்த முயற்சியை வெற்றி ஆக்கிரும் கிரகங்கள். அப்போ நாம் இந்த நேரத்தில் முயற்சிகளை எடுக்கலாம். தொழில் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கலாம். அதே நேரத்தில் கல்யாண விசேஷ முடிவுகளெல்லாம் அந்த நேரத்தில் எடுக்கலாம். அற்புதமாக இருக்குது. இப்போ நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, அதிகமாக டென்ஷன் ஆயிடுவீங்க, அதிகமாக கோவப்படுவீங்க. கோவத்தை முழுசாக குறைச்சிருங்க.
இப்போ நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்? கோபமே படாமல் இருந்தீங்கன்னா நான் சொன்ன அத்தனை முன்னேற்றங்கள்லையும் வெற்றி எடுத்துருவீங்க. க மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கோபம் ஏற்படுத்துகிற விஷயங்கள்லாம் வரும். அப்போ கோபமே படக்கூடாது. இன்றைக்கி நடந்த விஷயத்தை இன்றைக்கி பேசாமல் நாளைக்கு பேசுங்க, அது நிதானமாகிடும். அப்போ மீனராசி அன்பு சொந்தங்களே, இந்த நேரம் உங்களுக்கு ஒரு தொழில் முன்னேற்றமான காலமாக இருக்குது. குடும்ப சந்தோஷமான காலமாக இருக்குது. இந்த நேரத்தில் முக்கியமான முடிவுகளை எடுங்க. முக்கிய பேச்சுவார்த்தையை தொடங்குங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. அது மட்டும் இல்லை, ஆன்மீக சுற்றுப்பயணமெல்லாம் இந்த நேரத்தில் உருவாகக்கூடிய காத்து. ஏன்னா மனதில் சந்தோஷம் ஏற்படுற அளவுக்கு சூரிய பகவானுடைய மாற்றம் நம்மளுடைய மனநிலையை அப்படி மாற்றும். அப்படி இருக்கிறதுனால மீனராசி அன்பு சகோதர சகோதரியே, அற்புதமான காலமாக இருக்கிறது. இந்த காலத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் வளமோடும் நலமோடும் வாழணும். இப்போ நீங்கள் கவனமாக இருக்கிறது, கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க, சரிங்களா? இடுப்பு பகுதியில் பிடிப்போ வலியோ வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் கவனமாக இருங்க. வெளியிலே சாப்பிடுகின்ற விஷயம், உணவு விஷயங்களில் கவனமாக இருங்க. இதை தவிர உங்களுடைய தொழில் முன்னேற போகுது. நீங்கள் முயற்சி எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி பெறும். வியாபாரிகள், தொழில் செய்யக்கூடியவா, வேலைக்கு போகக்கூடியவா, இவர்களுக்கெல்லாம் ஒரு சீரான ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. இந்த தருணத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. அப்போது மீனராசி அன்பு சொந்தங்களே, வெற்றி மேலே வெற்றி, முன்னேற்றம் ஏற்படுகின்ற இந்த காலத்தை முழுமையாக தொழிலுக்கும் குடும்ப சந்தோஷத்துக்கும் லாபம் ஒப்பந்தத்துக்கும் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பெரிய வெற்றி கிடைக்கும். அப்போ இதெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளமாக இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் ஆச்சாரியார் உங்களை கேட்டுக்கிறேன். அப்போ சூரிய பகவான் ஒரு மாதம் மாதம் வேறு ஒரு ராசிக்கு போவார். அப்போ நம்ம மனநிலை தன்மைகள் எல்லாம் மாறும். வேறு ஒரு ராசிக்கு போய் வேறு ஒரு தன்மை மாறுது, உங்களுடைய ம நிலையில் மாற்றம் வருது அப்படின்னா நிச்சயமாக நான் உங்களுக்கு அதை சொல்லுவேன். அது வரைக்கும் மீனராசி அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரிகள் காத்துக்கிட்டே இருங்க. திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.